Viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தலையாட்டி கிச்சனில் பொரியை வச்சு தான் ஒரு இனிப்பு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த கப்பால் 2 கப் பொரி எடுத்து வச்சுருக்கோம். இதை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். குறைஞ்ச தீயில வச்சு கொஞ்சம் சூடானா போதும். இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக சூடானோன்னா, நம்ம கை வைக்கிற அளவுக்கு சூடானோன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் போல் ஆறட்டும். இப்போ ஒரு கப்பு போல் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். இது 150 கிராம் வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரையட்டும். இப்போது வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொரியை பொடி பண்ணிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பொடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். 3 ஸ்பூன் போல் ரவை எடுத்து வச்சுருக்கேன். வறுத்தது வறுக்காத எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 3 ஸ்பூனு பச்சரிசி மாவு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 50 கிராம் போல் தேங்காய் திருவல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி. இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு பிஞ்சு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம இதை சாயந்தரத்தில் கூட செஞ்சு கொடுத்துடலாம். இல்லை இந்த நம்ம நவராத்திரி சமயத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வரும்போது கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதோட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருக்கோம், கொஞ்சம் போல் ஊற்றிட்டு. இப்போது நம்ம பத்தாவதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் போல் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கட்டினோன்னா ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே ஊறட்டும். எத்தனை நிமிஷம் சொன்னேன்? ஒரு 2 நிமிஷம் போல் வச்சோம்னா பார்க்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கணும்னா இந்த அளவுக்கு கெட்டியமாக இருந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல் சூடாகிட்டு இருக்கு. நம்ம இதுலேருந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இது நம்ம சாமிக்கெல்லாம் பிரசாதம் வைக்கும்போது நெய்யில் செய்யும்போது நல்லா வாசனையாகவே இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பணியார சட்டியில் மாவை சேர்த்துக்கலாம். மிதமான தீயை வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக வைக்க வேண்டாம். இப்போது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நவராத்திரி சமயங்களில் பொரியை வச்சு நம்ம நார்மலாக சாமி கும்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியாக செஞ்சு சாமி கும்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க ஆரோக்கியத்திற்கு மாதிரி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.